வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأن المساجد لله. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வுடனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த காணொலியில் நிறைந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் எந்த ஒரு மாதத்திற்கும் கொடுக்காத முக்கியத்துவம் ரமலானுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அதே போல் ரமலானை மூன்று பகுதிகளாக அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றான். ஒன்று ரஹமத்தை நாம் கடந்துவிட்டோம். இரண்டாவது மக்ஃபிரத்து, பாவ மன்னிப்பு, இதோ நம்ம என்ன செய்யணும், கடந்து விட்டோம். மூன்றாவது இத்தத்து மினன்னார், நரகத்தை விட்டு விடுதலை. இந்த விடுதலைக்காக விடுதலை பகுதியில் நாம் என்ன செய்வோம், அல்லாஹ் தஆலா நம்ம நம்மை அடைய செய்திருக்கின்றான். அல்லாஹ்வுக்கு எல்லாம் புகழும். கண்ணியமானவர்களே, இந்த ரெண்டு அஷராக்களோடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மூன்றாவது அஷரா இருக்கின்றது. இந்த மூன்றாவது அஷராவில் பிரத்யேகமான ரெண்டு இபாதத்கள் இருக்கின்றது. ஒரு இபாதத் லைலத்துல் கத்ர் இரவு அடைவது, இரண்டாவது ஏத்திகாஃப். ஏத்திகாஃபே லைலத்துல் கத்ர் இரவு அடைவதற்காகத்தான் ஏத்திகாஃப் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, ஏத்திகாஃப் என்பது தன்னை ஒரு இடத்தில் ஒரு இடத்தில் கூடாரம் போட்டு அமைத்து உட்கார்வது தான் ஏத்திகாஃப். இரண்டாவது ஏத்திகாஃப் என்பது மனிதன் உலக நிலையை மறந்து தன்னுடைய இதயத்தை அல்லாவிடம் ஒப்படைத்து விடுவது தான் ஏத்திகாஃப். இதுதான் ஏத்திகாஃப். கண்ணியம் இருந்த அல்லாவின் நிலைகளே, ஏத்திகாஃப் எந்தெந்த பள்ளியில் உட்காரணும் அப்படின்னா, ஜும்மா தொழுகை நடக்கக்கூடிய பள்ளியில் ஏத்திகாஃப் உட்காரணும். ஏத்திகாஃபுடைய சிற சிறப்பு என்னென்று சொன்னால், யார் ஒருவர் ஏத்திகாஃப் உட்காருகின்றாரோ அவர் ரெண்டு ஹஜ்ஜு ரெண்டு உம்ரா செய்த நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். சுபஹானல்லாஹ், சின்ன ஒரு அமல் தான் மிகப்பெரிய பலன். அதே போல் ஏத்திகாஃபுடைய பிரீதி பலன், பலா பலன்கள், யார் ஏத்திகாஃப் இருக்கின்றாரோ அவர் வந்து ஹதீஸுடைய கருத்து பிரகாரம் ஹந்தக்கை விட்டு தூரம் ஆகிவிடுகின்றார். ஹந்தக்னா விண்ணுக்கும் மண்ணுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இடைப்பட்ட இடத்தை ஹந்தக் என்று சொல்லப்படுகிறது. யார் ஏத்திகாஃப் இருக்கின்றாரோ அவர் என்ன செய்ய அவர் என்ன ஆகிறாரு? அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அவரை நரகத்தை விட்டு தூராக்கி விடுகின்றான் என்று அர்த்தம். கண்ணியமானவர்களே, அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக ஏத்திகாஃப் இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒம்பது ஏத்திகாஃப் கிடைத்தது. அது ஒம்பது வருஷம் அவர் ரம்ஜான் கொண்ட ரம்ஜான் கிடைத்தது. ஏன்னா ஹிஜ்ரி ரெண்டில் தான் நோன்பு கடமையானது. அவர் ஒம்போதில் வந்து எட்டு வருஷம் ஏத்திகாஃப் உக்காந்தாங்க, எட்டு தடவை. ஒரு தடவை பத்ர் போர் கா காரணமாக பன்னிரெண்டு ரம்ஜான்லேயே அவங்க புறப்பட்டு சென்றதால் திரும்பி வர வரைக்கும் ரம்ஜான் முடிவிட்டு முடிந்து விட்டது. அந்த வருஷம் அவர் என்ன செய்யலை, ஏத்திகாஃப் உட்காரல. இன்னொரு காரணம், கடைசி பத்து ஹிஜ்ரியில் ஏத்திகாஃப் உக்காடுறாங்க. உக்காரத்துக்காக ஆயிஷா நாயகி வீட்டில் என்ன செய்யாங்க, முடிவு செய்தாங்க. அப்போ எல்லாம் நபிஸ்லாசனுடைய மனைவிமார்கள் அனைவருமே தன்னுடைய கூ கூடாரத்தை பள்ளியின் பக்கம் அமைத்தார்கள். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பலை. ஆனால் அந்த வருஷம் ஏத்திகாஃப் ரத்து செய்யப்பட்டது. அதற்கு பகரமாக ஷவ்வாலில் ஏத்திகாஃப் உக்காந்தாங்க. ஏத்திகாஃப் மூணு விதம் இருக்கின்றது. ஒன்று வாஜிப், இரண்டாவது சுன்னத்தை மோக்கதா, மூன்றாவது நஃபீல். வாஜிப் என்றால் நாம் ஏதோ ஒரு காரியத்திற்காக ஒரு நேர்ச்சி செய்ய இருக்க வேண்டும். இந்த மாதிரி இந்த வேலை முடிஞ்சால் நான் ஏத்திகாஃப் உட்காருவேன், அந்த வேலை முடிஞ்சால் நான் ஏத்திகாஃப் உட்காருவேன் அப்படின்னு யார் நியத்து இருக்கின்றாரோ அந்த ஏத்திகாஃப் கண்டிப்பாக உட்காந்தே ஆகணும். இரண்டாவது சுன்னத்தை மோக்கதா, ரம்லான் மாதத்தில் உட்காருவது. மூன்றாவது நஃபீலான ஏத்திகாஃப், அது அதுக்கு நேரம் காண இல்லை. எப்போல்லாம் நம்ம பள்ளிக்கு போகிறோமோ அப்போ என்ன செய்யலாம், ஏத்திகாஃபுடைய நியத்தை செய்து கொள்ளலாம். கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை ஒரு வருஷம் முப்பது நாள் ஏத்திகாஃப் இருந்தாங்க. முதல் பத்தில் ஏத்திகாஃப் இருந்தாங்க. இருந்து லைலத்துல் கத்ர் இரவை தேடினார்கள். அங்கே அறிவிக்கப்பட்டது இல்லை அப்படின்னு. இரண்டாவது பத்தில் லைலத்துல் கத்ர் இரவை ஏத்திகாஃப் இருந்து தேடினார்கள், அதிலும் அறிவிக்கப்பட்டது இதிலும் இல்லை. அதே போல் மூன்றாவது பத்தில் ஏத்திகாஃப் இருந்தாங்க, அதில் என்ன செஞ்சு விடை கிடைத்தது. இதில் தான் ஏத்திகா இதில் தான் லைலத்துல் கத்ர் இரவு இருக்கிறது என்று. கண்ணியமானவர்களை, ஏத்திகாஃபுடைய உயர்ந்த நோக்கமே லைலத்துல் கத்ர் இரவு அடைவது தான். கண்ணியமானவர்களே, நீங்கள் யாருன்னா ஏத்திகாஃப் இருக்கணும்னு நினச்சா என்ன செய்யுங்க, இரவு பகல் சேர்த்துறீங்க. ஏன்னா இதில் ஏதாவது ஒரு நேரம் லைலத்துல் கத்ர் இரவு நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா ஆயிரம் வருஷம் வணங்கினா அதோடைய மதிப்பு ஆயிரம் வருஷம் வணங்களுக்கு தான் தெரியும் எத்தனை இரவு எத்தனை பகல் கலக்கின்றது. அதே போல் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டால் தான் லைலத்துல் கத்ர் இரவு கிடைக்கும் அப்படின்னா, அல்லாஹ் தாலா இந்த ஏதிகாஃப் உக்காந்து ஏதோ ஒரு பிறையில் ஏதோ ஒரு இரவு லைலத்துல் கத்ர் இரவு நமக்கு கிடைச்சிட்டா எவ்வளோ பெரிய பாக்கியமாக இருக்கின்றது கண்ணியமானவர்கள். ஏன்னா லைலத்துல் கத்ர் இரவு என்பது இந்த இருபத்தஞ்சுக்கு தான் வரணும்னு இல்லை, ஒரு வருஷம் அப்படியும் வரும் இப்படியும் வரும் அப்படின்னு சொல்லி உலமாக்கள் சொல்கின்றார்கள். ஆகையால் ஆண்கள் பள்ளியில் ஏத்திகாஃப் அமர வேண்டும். பெண்கள் வந்து ஏத்திகாஃப் ஆண்களுக்கு மட்டுமா பெண்களுக்கு இல்லையானா ஆண்களுக்கு இருக்குது, பெண்களுக்கு இருக்குது. பெண்கள் என்ன செய்யணும், தன்னுடைய இல்லங்களில் ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல என்ன செய்யணும், அமர்ந்து கொள்ளலாம். அதுவும் ஏத்திகாஃபாக கணக்கிடப்படுகிறது. இப்போ இந்த காலத்தில் ஏத்திகாஃப் என்பது ஒரு நோய் போல் பரவிட்டது. ஏத்திகாஃப் என்பது தனித்தனியாக உட்கார்றது தான் சிறப்பு. ஏன்னால் எல்லாரும் கூட்டம் சேர்ந்து உட்கார்ந்தனால உலகத்தை தொட உலக பேச்சு தான் அதிகமாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்து விடுகின்றது. அவை இதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஒரு பள்ளியில் ரெண்டு ஃப்ளோர் ஒரு ஃப்ளோர் இருந்தால் தனித்தனியாக உட்காருங்க ஏத்திகாஃப். அப்போ தான் என்ன செய்ய முடியும், அளவு நெருங்க முடியும். ஏத்திகாஃப் என்பது ஒரு மனிதன் தன்னை மறந்து தன்னுடைய இதயத்தை இறைவனிடம் ஒப்படைப்பது தான் ஏத்திகாஃப். இதில் எந்த உலக விஷயமும் உலக ஆதாயமும் ஏத்திகாஃபில் இருக்கக்கூடாது. அதுதான் உண்மையான ஏத்திகாஃப். ஒரு ஊரில் யாருமே ஏத்திகாஃப் உட்காரலன்னா இந்த ஊரில் இருக்கிற அனைவரும் குற்றவாளியாக கருதப்படுவார்கள். அதே போல் ஒரு ஊரில் செல்வந்தர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஏழ் ஒரு ஏழை ஏத்திகாஃப் அமர்த்தி விட்டால் அவருக்கு உண்டான செலவினங்களை அவர்கள் செய்தால் அந்த நன்மை எல்லாருக்கும் கிடைக்கும். அப்போது ஏத்திகாஃப் எந்த ஊரில் ஏத்திகாஃப் உக்காலையோ அந்த ஊருடைய பின்விளைவு பின்விளைவாக இருக்கும். ஏன்னா பல முசீபத்துகள் வரும், நிம்மதி இருக்கின்றது. ஆகிய கண்ணியமானவர்களே, இந்த ரம்ஜானில் மகத்தான வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் என்ன செய்யணும், ஏத்திகாஃப் உட்கார்ந்து அல்லாவின் அருளை பெற்று நன்மக்களாக எல்லாம் உள்ள தௌஃபீக் செய்வாங்க. ஆமீன். ஒற்றைப்படை இரவில் அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ர் இரவை நமக்கு கிடைப்பதற்கு எல்லாம் உள்ள அல்லாஹ் நம்ம மீது தௌஃபீக் செய்வானுங்க. ஆமீன். வாஹிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.